என்னப்பா?
சரி, சந்தோஷம், வாழ்த்துக்கள். சரி, சந்தோஷம், வாழ்த்துக்கள். ஆ சரி.
சொல்லணும் ஐயா. தோட்டக்கலையிலேருந்து யார் வந்திருக்காங்க என்னன்னு தெரியல, அது கொஞ்சம் பாருங்க. இந்த வர பேச சொல்லுவேன். ஆ அதான் என் மருந்து போன வருஷம் மாவு மாந்தோப்புக்கு அடிச்சதெல்லாம் சரியாக வேலை செய்யாத ரொம்ப நஷ்டப்பட்டுட்டோம்.
கமலக்கலை இல்லையே, ஈவி மீட்டிங்கில் போனாங்க.
அதனால இப்போவே என்ன மருந்து அடிக்கிறது என்னன்றது எங்களுக்கு வந்து தோப்புங்களாண்டு வந்து பார்த்து சொல்லணும்.
கொஞ்சம் குறிச்சுக்கங்க. சொல்லிடுமா? சொல்லுங்க ஏதாவது.
ப்ரொபோசல் கானாறு செக் டேம் கட்டுறதுக்கு வந்து பிஎஃப் மூலியமாக இன்வெஸ்டிகேஷன் பண்ண சொல்லி இது ஆச்சுன்னா அது ப்ரொபோசல் வந்துச்சு.
சரி, அதாவது இன்வெஸ்டிகேஷன் பண்ண சொல்லியிருக்கிறாங்களா? இனிமேல் தான் பண்ண போறீங்களா?
அது இன்வெஸ்டிகேஷனுக்கு ப்ரொபோசல் எடுத்திருக்காங்க சார். அந்த ஒர்க்கெல்லாம் அது இன்வெஸ்டிகேஷன் பண்ணி ஷூ ஷூட்டபிள் இருந்துச்சுன்னா அதை வந்து கவர்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சு ஜியோ வந்துட்டு.
ஆ என்ன ஒரு சின்ன செக் டேம் கட்டுங்க. ஆ, சின்ன செக் டேம் கட்டுறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது.
Okay sir.
ஒரு ப்ரொபோசல் கொடுத்து கட்டுங்க. அடுத்தது
ஐயா, மின் ச மின் சப்ஸ்டேஷன் வந்து செஞ்சிக்கு நிலமெல்லாம் ஆர்டர் பண்ணிட்டாங்க ஐயா. அது ரெண்டு வருஷமா இன்னும் அதை திறக்கவே இல்லை. போன வருஷமே அந்த சீசனில் வந்து ஜூன் ஜூலையில் கரண்ட் நிறைய மோட்டருங்கெல்லாம் அடி வாங்கிடுச்சு. இந்த வருஷம் அந்த சீசனுக்கெல்லாம் கட்ட
கேட்டாங்கன்னா என்ன கேள்வின்னு கேட்டு பதில் சொல்லுங்க. எல்லா கேள்விக்கும் நாங்கள் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. சொல்லுங்க. ஆ.
மைக்கில் சொல்லுங்கம்மா.
இருக்கிறதெல்லாம் பேச வேண்டியதில்லை. ஆ?
சரி, நன்றி.
சரி, ரைட். ஆ.
சார் சார் வணக்கம் சார்.
எம் சிவாஜி.
இந்த ஒரு நிமிஷம் சார். மேங்கோக்காக கேட்டிருந்தாங்க சார், ஃப்ளவரிங்காக சார். சார் இமிடா வந்து ஒரு எம்எல் பர் லிட்டர் கொடுக்குறோம் சார். அப்புறம் சல்ஃபர் வந்து ரெண்டு எம்எல் கொடுக்குறோம் சார்.
ஒரு ச- இந்த மாதிரி ஒரு ஸ்லிப்பு மாதிரி போடுங்க, ஒரு நோட்டீஸ் மாதிரி போட்டு எல்லாம் சர்க்குலேட் பண்ணுங்க.
Yes sir. Yes sir, yes sir, thank you sir.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பாஸ் எம் சிவாஜி, கொட்டாவூர் அணைக்கட்டில். கொளத்தூரில் பேரூர் எழுத்துல நாலு ஐந்து கடை கட்டிக்கிறாங்க. அது எப்போ ஆப்ரேட் பண்ண போகிறாங்க என்னன்னு தெரியல. அதனால ரொம்ப ஐயா சொல்லுங்க ஐயா.
சார், ஊசூர் துணை வேளாண்மை விரிவாக்க மையம் வந்து தற்சமயம் கட்டடம் வந்து கட்டிப்பட்டு முடிந்தது. ஆனால் அதுக்கு உள்ளான தளவாட பொருட்கள், அந்த டன்னேஜி, கீழே தரையில் போடுற tonnage, table, chair, bureau, computer, U P S, அது இதெல்லாம் வந்து இப்போ கடைசியாக டெண்டர் போட்டிருக்காங்க. அது ஒன் ஆர் டூ டேஸில் வந்துடும். நெக்ஸ்ட் வீக் வந்து நம்ம ஆம், தகவல் வந்து நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்து அது ஐம்பது லட்சத்துக்குள்ளன்றதுனால நம்ம லெவலே நம்ம இது ஆ, திறக்க வழிவகை செஞ்சிருக்கு சார். அது வந்த உடனே உங்களுக்கு நிறைவேற்றப்படும் சார்.
மேலசம்பட்டு டேம் சரி நீர்த்தேக்கம்.
சார், இப்போ மேலரசம்பட்டு டேம் வந்து கட்டுறதுக்கான வந்து ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷனுக்கு வந்து நாற்பத்தி எட்டு புள்ளி ஐம்பது லட்சம் ஒதுக்கியிருக்காங்க சார். அதில் ஸ்டேஜ் ஒன் அப்ரூவலுக்காக வந்து ஃபாரஸ்ட்ல இருந்து ப்ரொபோசல் அனுப்பிச்சிருக்காங்க. அந்த ப்ரொபோசல் வந்த பிறகு ஒர்க் ஸ்டார்ட் ஆகும்.
ஓகே, நன்றி. அடுத்தது பெரிய ப- பெரிய பட்ஜெட் உளுத்தூர்லேருந்து சாரி என்ன ஒரு மேலசம்பட்டு பகுதியில் வந்து இந்த என்ன ஒரு உளுத்தூர் போகிற சார், இது விமான நிலையம் எப்போ ஆப்ரேட் பண்ண போகிறாங்க ஆப்ரேட் பண்ண போகிறாங்க? இந்த மாதம் திறக்கிறதா கேள்விப்பட்டேன்.
மத்திய அரசாங்கத்தை கேட்டு சொல்றோம். ரைட்.
ஓகே சார்,
விமான நிலையத்தினுடைய இயக்குநர்கிட்ட கேட்டு சொல்றோம் நாங்க. ரைட்.
ஏன்னா இந்த மாதம் ஆப்ரேட் பண்ணுறதா கேள்விப்பட்டேன் தான் சார்.
தெரியல, எங்களுக்கும் தெரியல. அவங்ககிட்ட கேட்கணும். அவங்ககிட்ட கேட்டு நான் சொல்றோம். அவங்களுக்கு நாங்க எல்லா வசதியும் செய்து கொடுத்தாச்சு.
அடுத்தது ஐயா,
அவங்க கேட்குற விவரமெல்லாம் செய்து கொடுத்தோம். அந்த டைரக்டர் ஆஃப் சிவில் ஏவியேஷன் அங்க இருக்காங்க, ஏர்போர்ட் மேனேஜர் ஒருத்தங்க இருக்காங்க, அவங்ககிட்ட கேட்டு சொல்றோம். ரைட்.
அடுத்தது ஐயா, இந்த உளுத்தூர் வந்து சண்முகம் ஆசிரியர் வீடு எதிரில் வந்து மூணு கம்பம் ரிமூவ் பண்ணணும். போகுதுங்க, நிறைய விபத்து நடக்குது. டிரான்ஸ்போர்ட் பஸ் வந்து போன மாதம் பத்தாயிரம் வரி போன மாதம் சொன்னாங்க. அதனால ரொம்ப ஆபத்தாக இருக்குது. அது கொஞ்சம் ஆக்மெண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். அடுத்தது டிபிசி கோயில் வந்து மேல் மேல் உளுத்தூர் பகுதியில் வந்து மடையப்பட்டு பஞ்சாயத்தில் நடந்துருக்குது. அதை எடுத்து தற்சமயம் வந்து அதே நிரந்தரமாக அந்த இடத்துல கூட கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குதான்னு கேட்கலாம். டிபிசி கோயிலா?
அவர் கேட்ட கேள்விக்கு யார் பதில் சொல்றீங்க?
ஒரு அப்ளிகேஷன் கொடுத்தோன்னா நாங்கள் ப்ரொபோசல் அனுப்பி கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறோம் சார்.
அவரும் ஏதோ கேட்கணும்னு கேட்டுட்டு இருக்காரு, நீங்களும் ஏதோ அப்ளிகேஷன் கொடுத்தாருன்னா பண்றேன்றீங்க.
சார் அது.
அவரும் சீரியஸ் கிடையாது, நீங்களும் சீரியஸ் கிடையாது. இதுதான் விவரம். அவர் ஏதோ கேட்கணும்னு ஒரு அஞ்சாறு கேள்வி கேட்டுட்டு இருக்காரு.
இல்லையா?
அதாவது உருப்படியான கேள்வி கேட்கணும், புரிஞ்சா? விமான நிலையத்தை கேட்குறீங்க, ஏற்கனவே அங்கே ஒரு பஞ்சாயத்துல இது கட்டிட்டு இருக்கிறாங்க, இது கட்டுறாங்கல்ல குடோனு, அப்புறம் அதுக்கு பக்கத்துல இன்னும் வேணும்னு கேட்குறீங்க.
ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் வந்து சும்மா பேசுற நேரத்தை வீணடிக்காத வேண்டாம்னு தான் சொல்றேன் நான்.
இல்லை, பக்கத்தில் இல்லையா? எப்போ ஆப்ரேட் பண்ண போகிறீங்க? ஓகே, நன்றிங்க.
புரிஞ்சுதா? உட்கார்.
உதயகுமார்.
என்ன வேலையா போலீஸாக இருக்கா?
பேர் வந்து மருத்துவமனைக்கு சென்று பல லட்சக்கணக்கான ரூபாய்கள் செலவு செய்ய வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளது.
ஆ,
இந்த பாம்புகளை நிலத்தில் வராத செய்வதற்கு என்ன வழிமுறை, அப்படி வந்தால் இந்த பாம்புகளை தடுப்பதற்கு என்ன வழிமுறை என்பதை ஒரு வனத்துறை அவர்கள் வந்து சொல்லணும்.
லட்சம் எதுவும் போடுச்சுன்னா காய் காகித பட்டியல் கோயில் நினச்சிட்டாங்க, அதனால வராங்க பார்த்து பண்ணுறாங்க. என்னன்னு கேளு. என்னைக்கு மலைக்கு?
இது வந்து ரொம்ப
நாளைக்கா? இன்னைக்கா?
சீரியஸான விஷயமா இருக்கு இப்போ விவசாயிகள் மத்தியில.
வணக்கங்கய்யா. இந்த பாம்புகள் வந்து குளிர் குளிர் ரத்த பிராணி. எந்த இடத்துல குளிர்ச்சி அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல வந்து தங்குங்க. ஏற்கனவே இந்த நம்ம அல்லேரியில் குழந்தை பாம்பு கடிச்சதுலேருந்து ஒரு இரண்டு இப்போ நம்ம மேற்கு கிழக்கு தொடர்ச்சி மலை பாதுகாப்பு திட்டம் பதினெட்டு கிராமங்கள் மலை கிராமங்களை தேர்ந்தெடுத்து அதில் வந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குழுன்னு வச்சுருக்கோம்.
கோயில் உள்ள பேப்பர் உள்ள வச்சிருக்க தானே?
இடையில அதில் உள்ள உறுப்பினர்களை கூப்பிட்டு அமிர்தி உயிரியல் பூங்காவில் இந்த மலை மலை சார்ந்த விளைநிலங்களை சார்ந்த மக்களுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நம்ம சிஎம்சி
கோயில் கோயில்.
அதுக்கு உதவி கொடுக்குறீங்க, இறக்குறவங்களுக்கு என்ன நீங்க இழப்பீடு கொடுக்குறீங்க, கடிக்கிறவங்களுக்கு மருத்துவ சேவைக்கு என்ன கொடுக்குறீங்க?
அதாவதுங்கய்யா, நம்ம வனத்துறையிலிருந்து இழப்பீடு கொடுக்குறது பாம்புகளுக்கு இன்னும் சட்டப்படி இல்லைங்க.
இப்போ
அதுக்கு வந்து ஆள மா ஏற்கனவே பாம்பு கடிச்சு இறந்தவர்களுக்கு நம்ம மாவட்ட ஆட்சியருக்கு அவங்களுக்கு மூலம் கவனத்தை கொண்டு வந்து உண்மையான இறப்பு இருந்துச்சுன்னா இழப்பீடுகள் மாவட்ட நிர்வாகத்தின் மூலமாக கொடுக்குறாங்க. வனத்துறையில் வனவிலங்குகளால் பாதிக்கப்பட்டவர்கள் அந்த பாம்புக்கு கிடையாது.
எப்படி பார்த்தாலும் எங்களுக்கு இதுங்க இப்போ தொடர்ந்து செத்துன்னு வராங்க, தொடர்ந்து பாம்பு கடிச்சிட்டு வருது. இதுக்கு ஏதாவது ஒரு
அதாவது பாம்பு கடிச்சதுன்னா உடனடியாக முதலுதவி பண்ணுறதுக்கு உண்டான ஏற்பாடு அருகாமையில் இருக்கக்கூடிய தொடக்க சுகாதார நிலையத்துக்கு கூட்டிகிட்டு போங்க. அங்கே நாங்கள் பாம்பு கடிக்கு வைத்தியம் பார்க்குறோம். எல்லா பா ஆரம்ப சுகாதார நிலையத்துலையும் பாம்பு கடிக்கு உண்டான இந்த விஷ முறிவு மருந்து வச்சிருக்க சொல்லியிருக்கிறோம். எல்லாம் வச்சுருக்கிறாங்க. அதனால் நீங்கள் முதலுதவியை உடனடியாக கூட்டிகிட்டு போங்க. எல்லாத்துக்கிட்டையும் இருசக்கர வாகனங்கள் இருக்கும், கூட்டிகிட்டு போயிட்டு நீங்கள் செய்யுங்க. இதுதான் இப்போதைக்கு அப்படி. ஒரு கால் ஏதாவது இறந்து போயிட்டாங்க அப்படின்னா நீங்கள் தகவல் சொல்லுங்கள், நாங்கள் அதுக்கு உண்டான நடவடிக்கை நாங்கள் எடுத்து கொடுப்போம்.
ரொம்ப நன்றிங்க. அது வந்து இப்போ இப்போ அதிகமாக போச்சுங்க ஐயா. இதில் இதுக்கு முன்னெல்லாம் வந்து அந்த பாம்புங்களை வந்து பிடிப்பாங்க, அது தோல் எடுத்துன்னு போய் விற்குவாங்க. அதனால வந்து பாம்புகளுடைய உற்பத்தி கம்மியாக இருந்தது. இப்போ பாம்புனுடைய உற்பத்தி வந்து நாளுக்கு நாள் அதிகமாக போயிட்டு இருக்கு. அதனால வந்து இற இறப்புகளும் பாம்பு கடிச்சு வந்து இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு அரசு மருத்துவமனைக்கு போகிறத விட கிருஷ்ணகிரி போனால் நல்லா ஆயிடுது, அங்கே போனால் நல்லா ஆயிடுது, இந்த மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்கிட்டு அங்கே போய் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் செலவு பண்ணக்கூடிய ஒரு நிலைமைக்கு இப்போ உருவாகிட்டு இருக்குதுங்க ஐயா.
சரி, அது நம்ம அரசாங்கத்தினுடைய திட்ட பிரகாரம் பார்த்துக்கலாம்.
ஆ அதான் அதாங்க ஐயா.
கவனத்தில் எடுத்துக்கணும்.
அது அதாங்க ஐயா.
அடுத்தது
இந்த வனத்துறையுடைய இழப்பீடுங்க ஐயா தொடர்ந்து சொல்லினே இருக்கிறோம். அது ரொம்ப சொற்பமாக இருக்குது. மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து தனி கவனம் எடுத்து இந்த அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்தி இப்போ வந்து வனத்துறையினுடைய சே வனவிலங்குகளுடைய சேதாரம் வந்து நாளுக்கு நாள் அதிகமாக தான் போயிருக்குது. தொடர்ந்து குடியாத்தம் பகுதியில் வந்து யானைகள் வந்து அந்த இடத்த விட்டே போகல, குடியாத்தம் பேரணப்பட்டு பகுதியில். அதுக்கு வந்து அவங்க கொடுக்கக்கூடிய இழப்பீடு வந்து ரொம்ப சொற்பமாக தான் இருக்குது. இதை உயர்த்தி கொடுக்க சொல்லி பல ஆண்டுகளாக கேட்டுனுக்கிறோம். இப்போ வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து மாவட்ட வன பாதுகாவலர் தனி கவனம் செலுத்தி இந்த இழப்பீடை உயர்த்துறதுக்காவது ஒரு வழிவகை செய்யணும். அது முழுசாக தடுக்க முடியலனாலும் கூட இழப்பீடை வந்து கொஞ்சம் க கணிசமாக கொடுக்கறதுக்கான ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாம். அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த ஒரு வாழைக்கு இவ்வளோ தான் போட்டுக்குது, தென்னைக்கு இவ்வளோ தான் போட்டுக்குது. இப்போ தென்னைக்கு சொல்ல போனால் ஒரு யானை அடிச்சுட்டா ஒரே ஒரு ஐநூறுரூபாங்க ஐயா. இது எந்த காலத்தில் யார் போட்டாங்கன்னு தெரியல. இதை வந்து உயர்த்துறதுக்கான வழிமுறைகளை நம்ம
கணக்கில் எடுத்துக்குவாங்க. எடுத்துட்டு நம்ம வனத்துறை மூலமாக நம்ம என்ன
ஆ அது அது அதை கொஞ்சம் செய்யணுங்க ஐயா.
எழுதி வச்சுக்கோங்க. அடுத்தது
கருவேல செடிங்களை இது வரைக்கும் அகற்றலைங்க. எல்லா ஏரிங்களையும் இந்த கருவேல மரங்கள் வந்து ஆக்கிரமிப்பு அப்படியே இருக்குது. அதுக்கான நடவடிக்கைகளை அந்தந்த பஞ்சாயத்து மூலியமாக கூட செஞ்சு அந்த கருவேல முள்ளுகளை அகற்றலாம். எல்லா ஏரிங்களையும் அந்த கருவேல முள்ளுகள் வந்து
நீங்கள் சொல்லுங்க. கருவேல மரத்தை அகற்ற முடியாதுங்க. அந்த சீம கருவேல இருக்கிறத வந்து அகற்ற, சீம கருவேல அகற்றிடலாம்.
சீம கருவேல தாங்க ஐயா.
இப்போ நீங்கள் வந்து உங்கள் ஏரியாவில் ஒன்று சொன்னீங்கன்னா அதுக்கு உண்டான ந- நடவடிக்கை நாங்கள் எடுத்து கொடுப்போம். இப்போ இந்த பக்கம் நெல்வாயில் முழுசாவே அது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது ஏக்கர் ஏரி, அதில் முழுசாவே சீம கருவேல முழு அகற்றியாச்சு. அதே போல் ஊசூர் பக்கத்தில் ஒரு இந்த ரெட்டை ஏரின்னு ஒன்று இருக்குது, அதில் அகற்றி இருக்கிறோம்.
சாப்பிட்டீங்களா?
ரெட்டேரி கூட்டு அது என்ன, அதில் முழுசாவே அகற்றியாச்சு.
வேட்டைக்கு வரல பாருங்க.
அது கிட்டத்தட்ட நூறு ஏக்கர் இருக்கும். அதே மாதிரி எலவம்பாடிலையும் அகற்றி இருக்கிறோம்.
வேட்டை
நீங்கள் சொல்லுங்கள், இந்த ஏரியில் இருக்குன்னு சொல்லுங்கள், அதுக்கு நாங்கள் அகற்றி கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுறோம்.
நான் ரெண்டு மணி வரேன்.
சரிங்க. கடைசியாங்கய்யா, மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் மறைந்த கலைஞர் ஐயா அவர்கள் காலத்தில் தான் விவசாயிகளுக்கான முத்தரப்பு கூட்டம், கரும்பு விவசாயிகள் மற்றும் அரசு
நீ ஓன் எடுப்பா வெட்டணும் வேணாம், நீ வேணாம், அவன் தான் வெட்டணும். ம்
ஆலை நிர்வாகம் சேர்ந்து முத்தரப்பு கூட்டம் நடத்தி தான் வந்து கரும்பு வந்து வெட்டு உத்தரவு கொடுப்பாங்க, ஆலைக்கு வந்து துவக்குவாங்க.
கிளம்புடா. எங்கே குளிக்க போகிறது தெரியல.
இது பல ஆண்டுகளாக அது நடக்காமல் இருக்கிறதுனால விவசாயிகளுடைய பல்வேறு குறைச்ச பிரச்சனைகள் வந்து அப்படியே இருக்குது.
வாயா போகலாம் பார்த்தா எங்கே
அதாவது இந்த லாரிக்கு லாரி பிரச்சனை, லாரி மாமூல் பிரச்சனை, மற்றும் வந்து குறி சீக்கிரமாக கரும்பு ஏற்றாதம் இருக்கிறது, அதாவது வந்து அரசாங்கத்தினுடைய தமிழக அரசினுடைய ஆதரவு விலை, இதெல்லாம் வந்து நாங்கள் கேட்கறதுக்கான ஒரு அரசுகிட்ட ஒரு அமைச்சர்கிட்ட கேட்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இல்லாமல் போகுது.
நான் போகல. யாரு நாலு மேலே வரேன், இளைஞர் இங்கே மார்க்கெட்டு போகணும். நல்ல ஒரு கன்று வாங்கணும். ஒரு நர்சரியில் போய் நல்ல ஒரு தென்னங்கன்று வாங்கி
அது வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் வாயிலாக வந்து இந்த முத்தரப்பு கூட்டத்தை வந்து கூட்டி கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேங்க ஐயா.
எங்கே வெளியே
ஏற்பாடு பண்ணுறேங்க.
எங்கே
வாய்ப்புக்கு நன்றி.
கேட்டிருக்கிறாங்க, பார்த்து
ஃப்ரெண்டு வீட்டுக்கு
Perumal Reddiar, Hosur.
Karthikan Parthiban
அந்த பிரச்சனை தீர்க்க முடியும் ஆண்டவனுக்கு
சீக்கிரம் பேசுங்க, சீக்கிரம் பேசுங்க. நானும் ஒரு கால் மணி நேரத்தில் அரை மணி இருபது நிமிஷத்தில் கிளம்ப போகிறேன்.
சொல்லிடுறேன் ஐயா. பிடி அவர்கள் மூலமாக நூறு நாள் ஆட்களை எங்களுக்கு வந்து ஏறக்குறைய நேற்று தான் நடவு முடிஞ்சது, இன்னைக்கு முடியுது. ஏறக்குறைய பத்தாயிரம் ரூபாய் ஆகுது ஒரு ஏக்கர் நடவு செய்து முடிக்க மொத்தமா. பிடி அவர்கள் மூலமா பிடிசி கிட்ட ஒரு ஏக்கருக்கு அஞ்சாயிரம் ரூபாய் கட்டி விவசாயிகளுக்கு நெல் நடவு நாற்று கொடுங்கிறது நடுறதுக்கு கொடுத்தீங்கன்னா உள்ளாட்சி துறையில தண்ணி, ரோடு, லைட்டுக்கு இது உபயோகம் ஆகும். எங்களுக்கு கோடான கோடி புண்ணியம் நீங்க செஞ்ச நிலைமை இருக்கும். ஆள் பற்றாக்குறை இல்லாத இன்னும் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நெல் நடவு இங்கே செய்யலான்றோம். அஞ்சாயிரம் ரூபாய் ஏக்கருக்கு நீங்க நிர்ணயம் பண்ணி கிளர்க்கு மூலியமா கட்டிட்டு எங்களுக்கு அனுப்புங்கன்னு கேட்குறேன் ஐயா. இந்த தயவு செஞ்சு மாதம் ஒரு முறை திங்கக்கிழமை சாயங்காலம் அல்லது இன்னொரு நாள் ஐயா இது சார்பு இருக்கிற மாதிரி ஈபி கூட்டம் இங்க நடக்கும் மாசம் மாசம். இந்த மூணு மாசத்துக்கு ஈபியில இருக்கிற அத்தனை பேர் இங்க வர வச்சு அந்த கூட்டத்தை கூட்டினீங்கன்னா அந்தந்த ஏரியாவில் விவசாயிக்கு தண்ணி, கரண்ட் பிரச்சனை, லோ வோல்டேஜ், ஹை வோல்டேஜ் தெரியும் ஐயா. மூணு மாசத்துக்கு தயவு செஞ்சு அந்த த்ரீ பேஸ் எங்கெங்க அதிகம் இருக்குதோ விவசாயிகள் அங்க த்ரீ பேஸ் கொடுக்க சொல்லுங்க. வேலூர், காட்பாடி, சென்னையில நெல் வளைவு போல வளையிற இடம் கொடுங்க, எங்க பகுதிக்கு கொடுங்க. தன்மைய அன்பா ஆதரவா விவசாயிகளுக்கு பதில் சொல்ல சொல்லி ஈபிக்கு நீங்க ஐயா உத்தரவு போடுங்க ஐயா. டிடி மார்க்கெட்டு மூலியமா ஒரு பணிவான வேண்டுகோள், அந்த டிராக்டர், வேனு, ஆட்டோ இதுல நெல் மூ- மூட்டைகளை ஏற்றின்னு வந்து நாங்க எடையில கொட்டி அங்க அப்படியே வண்டி நிக்க வைக்கணும். நிக்க வச்சு எடை பார்த்து அது மூலியமா செய்ய சொல்லுங்க. ஏன்னா மூட்டை இறக்க கூலி, ஏத்த கூலி, அப்புறமா தொங்குற கூலி, இதெல்லாம் எங்களுக்கு சாத்தியம் இல்லை. அதனால ஐயாவே யோசனை பண்ணி இதுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு சொல்லுங்க. வண்டிகளை ஏத்தாரும் அப்படியே எடை போட்டுருங்க, அப்புறமா கொட்டி பார்த்து அந்த நெல்லுக்கு ஏற்ற விலையை போட சொல்லுங்க. இது முக்கியமானது. இது இதுக்கு அப்புறமா இந்த நம்ம ஸ்ரீதர் ஐயா மூலியமா ட்ரோன் வாங்கி தயவு செஞ்சு ஆஹ், இப்பெல்லாம் அறுபது எழுபது ரூபாய், அதுக்கும் ஐம்பது அறுபது டேங்க் அடிக்கிறதுக்கு ஆள் கிடையாது யாருமே.
எங்கே ஆளையே காணோம். யார் சங்கீதா சொன்னா யார் இந்த அம்மா?
அதை ட்ரோன் கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க, அது கொஞ்சம் புண்ணியமா போடும் ஐயா. அந்த டிபிசி இப்பெல்லாம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துல இருந்து கம்மியிலே போகுது நெல்.
ஓ ஓ நைட்டு கிளம்பணும் கடைக்கு. ஆமாம், கடையே கடையே சண்டை பாருங்க கிளம்பு.
அப்புறமா அவங்க கொடுக்குற இருபத்தி ரெண்டு ரூபாய் இருபத்தி ஒரு ரூபாய்க்கு யார் ஐயா போடுவாங்க?
நைட்டு கிளம்புனேன் இங்கேருந்து.
ஏறக்குறைய முப்பத்தஞ்சு ரூபாய் ஒரு கிலோக்கு நமது முதலமைச்சர் ஐயாவே தேர்தலில் சொன்னாரு இருபத்தஞ்சு ரூபாய் தரேன்னு சொல்லிட்டு.
அதான் ஆறு ஏழு மணி எப்போ முடியுமா கடை மூடி இருக்குதா?
எங்களுக்கு இப்போதைக்கு ஆகிற செலவு சத்தியமா கட்டுப்படி இல்லை ஐயா. முப்பத்தஞ்சு ரூபாய் ஒரு கிலோ மேல கொடுக்க சொல்லுங்க.
நீங்கள் நீங்கள் எங்கே இருக்கீங்க?
இன்னமும் நான் நட்டுங்கிறேன், அஞ்சாறு போகம் நட்டுங்கிறேன்.
ஓ, பெங்களூர் சரி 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 சரி.
உங்க எதிரில் வந்து பேச நான் சத்தியமா அந்த கௌரவத்துக்கு கௌரவத்துக்கு தான் நெல் பயிர் செய்யறேன்.
பெங்களூருக்கும் புதுக்குடி வந்துருச்சு. ஏன் பெங்களூர் போனீங்க? ஆ.
ஐயா போன வாரம் கேட்டீங்க, இப்ப நட்டுட்டு இன்னும் ஒரு ஏக்கர் இன்னைக்கு நட போறாங்க.
ஓ,
எங்க போலூர் வந்து வாசிலிருந்து வந்து நடுறாங்க, இல்ல அரக்கோணத்துல இருந்து. அந்த மிஷின் நீங்க ஏற்பாடு பண்ணீங்கன்னா வாழ்நாள் பூரா உங்களை ஆயிரக்கணக்கான விவசாயிங்க நன்றி எண்ணி இருப்போம்.
அக்ரி இன்ஜினியரிங் ஒன்று வாங்கி வச்சுருங்க.
ஆ சரிங்க சார். சப்சிடிலே சப்சிடிலே இருக்குங்க சார்.
ஆ
எங்கள் இதெல்லாம் வாங்க பிளாக்.
அது ஏதாவது இந்த கம்பெனிஸ் இருக்கும் இல்லையா, ப்ரொடியூசிங் கம்பெனிஸு, அந்த கம்பெனிஸு கிட்ட பேசி அவங்களே ஒரு ரெண்டு மூணு மிஷின் அங்கே வாங்கி வைக்க சொன்னீங்கன்னா ஏதோ அவங்க வாடகைக்காவது விடுவாங்க.
ஆமாம் சார். சரிங்க சார்.
ஏற்படுத்தி
அது வாடகை தர ஐயா, குறைஞ்சபட்சத்துல கொடுக்க சொல்லுங்க, அது கூட ஆள்
இந்த வாட்டி ப்ரொபோசலில் சேர்த்து
இல்லை, அதான் அந்த கம்பெனிஸில் சொல்லி வாங்க சொல்லலாம்.
இல்லை ஐயா. ஐயா சென்ற ஆண்டு வந்து மழையா பெஞ்சிச்சு. கலெக்டர் ஐயாவும் எம்எல்ஏ வந்து ஊசூர் பார்த்தீங்க. அங்க வந்து ஒரே ஒரு கோரிக்கை தான் நீங்க சொன்னதுக்கு அப்பவே ஆரம்பிச்சு அந்த தடுப்பு கட்டிட்டீங்க. அந்த டிச்சு கட்ட சொன்னீங்க. ஐஏஎஸ் இருக்கிறாங்களா இல்லையா எங்க அப்படின்னு தெரியல. பொதுப்பணித்துறை டபிள்யூஆர்ஓ மூலியமா ஊசூர் ஏரியிலிருந்து சேத்தனூருக்கு போறது ஆள் உயரம் செடி செட்டு மொத்தம் வளர்ந்து போய்க்குது.
எங்கே சார்?
அந்த தூர் எடுக்க சொல்லுங்க ஐயா.
தூர்.
போன வருஷம் நீங்க சொன்னீங்க எடுத்தாங்க, மறுபடியும் இப்ப ஆள் உயரம் ஆயிடுச்சு. அதை கொஞ்சம் சொல்லுங்க துரிதமா. கொஞ்சம் அந்த சர்வே துறை கொஞ்சம் கண்காணிங்க ஐயா. அவங்க ரொம்ப ரொம்ப மெத்தனமா இருக்கிறாங்க. ஒரு
ஏடி சர்வே நீங்கள் என்ன இருக்கிறீங்க?
Sir head office manager sir.
ஆ ஆ என்ன சொல்கிறாரு கேட்டீங்களா?
Head office manager. ஆ கேட்குறேங்க
ஆ
நிறைய நீங்க சிபாரிசு பண்ணிக்கிறீங்க. Collector D R O R D O A D sir ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அணைக்கட்டுல பல காரணம் ஏதாவது ஒரு காரணம் சொல்லிடுறாங்க, தேவையில்லாதெல்லாம் அளந்துடுறாங்க. இந்த யூடிஆரு பிடி இதெல்லாம் பண்ணிடுறாங்க. தேவை இல்லாததெல்லாம் தேவை இருக்கிறது ஆயிரம் முறை மனு கொடுத்தா கூட இல்லை. கொஞ்சம் கண்காணிங்க ஐயா. இப்ப எனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. பொதுவாசி இருக்கத்தான் சொல்லிங்கிற சொல்லிக்கினே இருக்கிறேன் நானு, செய்வதான் மாட்டேன்றாங்க அவங்க.
இல்லை இல்லை, உண்மையிலே சர்வே துறை வந்து ரொம்ப மொத்தம்னா ரொம்ப விவசாயிகளை ரொம்ப காமிக்கிறாங்க, கொடுமை பண்ணுறாங்க. காசுன்னா தான் ரொம்ப அவங்க காலில் விழுந்தா சர்வே துறை வர்றதே கிடையாது. இந்த உண்மையிலே மனசாட்சியோடு சொல்கிறேங்க, நீங்கள் தயவு பண்ணுங்க.
இந்த
சர்வே துறை எல்லா இடத்துலையும் அதே மாதிரி தான் இருக்குது.
எங்க ஏடி எங்கீங்க?
சார். ஏடி டிஆர் சார் திருப்பத்தூர் திருப்பத்தூரில் இருக்கார்
ஏடி இல்லையா? லீவா? கொஞ்சம் சொல்லுங்கப்பா.
சார். திருப்பத்தூரில் இருக்கார் அவர்.
திருப்பத்தூர்ல இருக்காரா?
டிஆர்ஓ.
ஏன் வரமாட்டாரா?
இல்லை சார், அவர் லோக்கல் இன்ஸ்பெக்ஷன் போயிருக்கார். ரெண்டு இடத்த பார்த்துருக்காங்க.
லைன் வாங்க, லைன் வாங்க.
ஐயா இந்த அணைக்கட்டு தாலுக்குல ஏடி சார் கூட சொல்லிட்டாரு பல முறை.
இல்லை பேசு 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 நாங்கள் பேசிக்கிறோம், நீங்கள் பேசுங்க.
பல முறை சொல்லிட்டார் ஏடி சார் கூட, அங்க செய்யறதுக்கு தான் தாமதம்.
நான் சொல்லிடுறேன், நான் சொல்லிடுறேன்.
அடுத்து வந்து ஃபைனலா ஊசூர்ல அம்மா குளம்ன்றது ஒரு குளம் இருக்குது ஐயா. ஆதி காலத்திலிருந்து உலகம் பிறந்ததுலேருந்து அந்த குளத்தை கிராம நத்தம்னு போட்டுக்கிறாங்க ரெக்கார்ட்ல.
சொல்லுங்கள் சார்.
அந்த க- சுத்தி மொத்தம் வீடு கடை கட்டி வாடகை விட்டாங்க.
அதெல்லாம் கொடுத்து
ஆனா அந்த சந்தில இருக்கிற தண்ணி தான் குளம் முழுகி போச்சு.
வாங்கி
தண்ணி இருக்கிற இடம் மட்டும்தான் இருக்குது. அதையும் யாருன்னா வாங்கி பட்டா வாங்கிடுவாங்களோன்னு பயமாக்குது.
எது? ஆமாம், எக்ஸ்பீரியன்ஸ் லெட்டர் வைக்கணும்ல, ஒன்றும் வைக்கவே இல்லை. ஆமாம்,
Sadanandam.
இரு, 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 இரு. ஒரே நிமிஷம்.
அதில் தான் இருக்குது எல்லாமே. எக்ஸ்பீரியன்ஸில் எப்போ இருந்து எப்போ போட்டாங்க எல்லாம் அட்டாச் பண்ணிருக்கு. அதுவும் ஃபார்ம்லேயே இருக்குதே, நாலாவது பக்கத்தில் எல்லாம் வைக்கிறது.
எவ்வளவு பெண்டிங் ஃபைல் இருக்குது.
தம்பி, லெட்டர் பேடில் எங்கே இருந்தாலாச்சும் ஏதாவது போட்டு விடுங்க. போனாங்கன்னு கேட்டேன், இல்லை அதெல்லாம் பாஸ் ஆகினாரு. சரி சார் அப்படின்னு. சரி விடுங்க, பார்த்துக்கலாம்.
அந்த அம்மா தலைமையில எல்லா பெண்டிங் பேப்பர் எல்லாம் கொஞ்சம் எங்களையும் வச்சுக்கின்னு முடிக்க சொல்லுங்க ஐயா. அதை நீங்க கொஞ்சம் அணைக்கிற தாளத்தை கொஞ்சம் கண்காணிப்பா பாருங்க ஐயா. நன்றி, நன்றி, நன்றி.
Sadanandam.
அனைத்து விவசாயிகளுக்கும் அனைத்து அரசு அலுவலர்களுக்கும் என் மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆச்சு போமா.
நம்மளுடைய அரசு பேருந்து மட்டும்தான் வருது.
ஆர்டிஓ ஆஃபீஸில் யாராவது வந்திருக்கீங்களா? ஆர்டிஓ ஆஃபீஸில் ஒருத்தர் வரல, கொஞ்சம் குறிச்சிக்கங்க. குறிச்சிட்டு அவங்களுக்கு சொல்லுங்க, இனிமேல் வரணும்னு சொல்லுங்க. ம் அரசு போக்குவரத்து கழகம். ஆ
எங்களுக்கு எங்கள் பஸ்ஸு நாங்கள்.
சரி, நீங்கள் குறிச்சிட்டு ஆர்டிஓட்ட சொல்லிடுங்க. சரி.
ஆ, ஓகேங்க சார், சொல்லிடுறேன் சார். Thank you sir.
அப்புறம் சார், உங்களுக்கு இந்த விவசாயிகளுக்கு வந்து ஒரு இங்க இந்த விவசாய குறைதீர்வு கூட்டத்தில் கூடியிருக்கின்ற அனைத்து விவசாயிகளுக்கும் இந்த இரண்டாயிரத்தி மூன்று நிறைவு பெற்று இரண்டாயிரத்தி நாலு வர உள்ளது. இது இருபத்தி மூணு இருபத்தி நாலு வர உள்ளது.
மூணு இருபத்தி நாலு.
இந்த நிலையில் அனைத்து அரசு அலுவலர்களும் என்றும் இறைவன் அருளோடு.
சரி, ஆ, அடுத்தது
M Sekar, Gudiyatham.
மாவட்ட செயலர் உள்பட அனைவருக்கும் வணக்கம்.
ஒரு ஒரே நிமிஷம், ஒரு அவார்டு கொடுக்கணும். ஒரு அவார்டு.